கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் தாலுகா சத்தியவாடி கிராமத்தைச் சார்ந்த குணசேகரன் திவ்யா தம்பதிகள் திருமணமாகி 5 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து கும்பப்படையல் பிரசாதம் சாப்பிட்டு அதே மாதமே கருத்தங்கி அழகான ஆண் குழந்தையை ஈன்றெடுத்து சித்திரை வெள்ளிக்கிழமை நன்னாளான இன்று தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் சாத்தி அம்மனுக்கு மணி வேண்டுதல் கடனாக செலுத்தியிருக்காங்க.
அப்புறம் அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. இல்லப்பா, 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 இல்லப்பா. ஏன்பா, ஒன்றும் இல்லப்பா, ஒன்றும் இல்லப்பா, ஒன்றும் இல்லை, அங்கே பாரு.
5 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு ஒரே மாதத்திலே அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி அழகான ஆண் குழந்தையை ஈன்றெடுத்திருக்காங்க. இன்னைக்கு அம்மா ஆலயத்தில் முடி இறக்கிட்டு வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இப்போ அம்மனுக்கு தேங்காய் பழம் பூ மாலை செலுத்திட்டு குழந்தைக்கு இதே இடத்துல முடி காணிக்கும் செலுத்திட்டு அவங்க கிளம்புறதாக இருக்காங்க. இதே போல ஆயிரம் கணக்கான தம்பதிகளுக்கு உடனுக்குடனே கருவை தக்க வச்சு கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இந்த சேலத்து மகமாய் விளங்குறாங்க. ஓம் சக்தி பராசக்தி.
இல்லப்பா, இல்லப்பா.